அனைவருக்கும் இனிய வணக்கம். நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, ஷேர் பண்ணிக்கோங்க, மறக்காமல் சப்போர்ட் பண்ணுங்கள். பதிவு என்னவென்றால், பல்லி விழும் பலன் ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு. உடலில் பல்லி எந்த இடத்தில் விழுந்தால் என்ன பலன்? பல்லி நம் உடம்பில் விழுந்தால் அதிர்ஷ்டம். அப்படியா? இத்தனை நாள் தெரியாமல் போய்விட்டதே. கண்டிப்பாக தெரிந்து கொள்வோம். அனைவரது வீட்டிலும் கண்டிப்பாக பல்லி இருக்கும். இந்த பல்லி நமது உடலில் எந்த இடத்தில் விழுந்தால் அதிர்ஷ்டகரமாக இருக்கும் என்பதை பற்றி தான். பல்லி நமது உடலில் எந்த இடத்தில் விழுந்திருந்தாலும் அந்த பலன் ஒரு நாட்களுக்கு மட்டும்தான் இருக்கும். அது நமது உடலில் விழும் இடத்தை பொறுத்து நல்லதாக இருக்கலாம் அல்லது கெட்ட பலனாக இருக்கலாம். சரி வாங்க, பல்லி உடலில் எந்த இடத்தில் விழுந்த அதிர்ஷ்டம் என்பதை இப்பொழுது தெரிந்து கொள்ளலாம். பல்லி நமது நெற்றியின் இடது பக்கம் விழுந்தால் கீர்த்தி உண்டாகும். அதாவது புகழ், பாராட்டு இதை போன்ற விஷயங்கள் ஏற்படும். நெற்றியின் வலது பக்கத்தில் பல்லி விழுந்தால் லட்சுமி கடாட்சம் என்று சொல்லப்படுகிறது. அதாவது உங்கள் வீட்டில் லட்சுமி கடாட்சம் அதிகரிக்கும் என்று சொல்லப்படுகிறது. வயிற்றின் இடது பக்கம் பல்லி விழுந்தால் மகிழ்ச்சி, சந்தோஷம் இதை போன்ற சூழ்நிலைகள் உண்டாகும். வயிற்றின் வலது பக்கம் பல்லி விழுந்தால் உங்கள் வீட்டில் தானியம் வரவு அதிகரிக்கும். குறிப்பாக விவசாய மக்களுக்கு உற்பத்தி அதிகரிக்காகும். வீடாக இருந்தால் உணவுக்கு தேவையான பொருட்கள் அதிகமாக சேரும். கண்ணின் வலது பக்கம் விழுந்தால் பல்லி உங்களுக்கு சுகம் உண்டாகும். உங்களுக்குள் இருக்கும் பயம், சோகம், கோபம், கவலை, வேதனை இவை அனைத்தும் நீங்கி சுகம் உண்டாகும். தோளின் இடது பக்கம் பல்லி விழுந்தால் நீங்கள் செய்யக்கூடிய விஷயங்கள் எந்த ஒரு தடையும் இல்லாமல் நெற்றியில் வெற்றியில் முடிவடையும். புருஷ்டம் இடது பக்கம், அதாவது பின்பக்கம் பல்லி விழுந்தால் செல்வம் உண்டாகும். பிருஷ்டம் வலது பக்கம் பல்லி விழுந்ததாக சுகம் உண்டாகும். கபாலத்தை இடது பக்கம் பல்லி விழுந்தால் வரவு உண்டாகும். கணுக்கால் இடது பக்கம் பல்லி விழுந்தால் சுகம் உண்டாகும். மணிக்கட்டு இடது பக்கம் பல்லி விழுந்தால் கீர்த்தி உண்டாகும். அதாவது நீங்கள் செய்யக்கூடிய பணிகளுக்கு சிறந்த பாராட்டு புகழ் கிடைக்கும். காது இடது பக்கம் விழுந்தால் பல்லி லாபமும் உண்டாகும். காது வலது பக்கம் பல்லி விழுந்தால் உங்கள் ஆயுள் கூடும். மார்பில் இடது பக்கம் விழுந்தால் லாபம் உண்டாகும். கழுத்து இடது பக்கம் பல்லி விழுந்தால் வெற்றி உண்டாகும். உதடு இடது பக்கம் பல்லி விழுந்தால் வரவு உண்டாகும். வலது கை விரல் மீது பல்லி விழுந்தால் சன்மானம் கிடைக்குமாம். இதுதான் பள்ளியில் எந்தெந்த இடத்தில் விழுந்தால் பலனை பற்றி தெரிந்து கொண்டோம். அடுத்த நல்ல பதிவில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.